நான் வியாதியோடு இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பதையே என் தேவன் விரும்புகிறார். பரலோகத்தில் வியாதி இல்லை, தேவ தூதர்களிடத்தில் வியாதி இல்லை, என் தேவனிடத்தில் வியாதி இல்லை. ஆகவே அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கும் நானும் வியாதிப்படுவதில்லை. கர்த்தர் என்னை மகிழ்ச்சியாகவும் பலமுள்ளவனாகவும் திடகாத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் படைத்திருக்கிறார். என் இரட்சகராகிய இயேசுவினிடத்தில் எல்லா வியாதிக்கும் தெய்வீக சுகம் உண்டு, ஆரோக்கியம் உண்டு. நான் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு பயந்து நடக்கிறபடியினால் எகிப்தியர் அனுபவித்த எந்த வியாதியும் என்மேல் வர முடியாது. என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு பரிகாரியாயிருக்கிறார். உயர்த்தப்பட்ட வெண்கல சர்பத்தை பார்த்து இஸ்ரவேலர் சுகமடைந்தது போல எனக்காக கல்வாரி சிலுவையில் உயர்த்தப்பட்ட என் இயேசுவை நோக்கி பார்த்து நானும் சுகமடைகிறேன். என் தேவன் வியாதியை என்னிலிருந்து விலக்குவார். என் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் எனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவார். என் காயங்களை அவரே ஆற்றுவார். கர்த்தர் தமது வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கி என்னை அழிவுக்கு தப்புவிப்பார். என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் குணமாக்க முடியாத வியாதிகள் ஒன்றுமில்லை. என்னை சுகமாக்கும்படியே அவர் தமது சரீரம் முழுவதிலும் காயங்களை ஏற்றுக்கொண்டார். அந்த தழும்புகளால் நான் சுகமாகிறேன். மெய்யாகவே அவர் என் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு என் நோய்களை சுமந்திருக்கிறார். ஆகவே இனி நான் வியாதியோடும் நோயோடும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் சகல நோய்களையும் என்னை விட்டு விலக்குவார். கர்த்தர் என்னை பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்கலாக்கி மீட்பார். என்னை மரணத்துக்கு நீங்கலாக்கி விடுவிப்பார். அவர் என் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து என் நோய்களையெல்லாம் குணமாக்குவார். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். என் மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியமடையும். நான் என் வால வயது நாட்களுக்கு திரும்புவேன். நான் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பேன். என்னுடைய எலும்புகளையெல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. கர்த்தர் நித்தமும் என்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் என் ஆத்துமாவை திருப்தியாக்கி என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். என் எலும்புகளில் ஊன் புஷ்டியாயிருக்கிறது. 120 வயதிலும் மோசேயின் கண் இருளடையவில்லை.
அவன் பலன் குறையவும் இல்லை. மோசேயை பலப்படுத்தினவர் எனக்கும் சகாயம் செய்வார். 84 வயதுள்ள காலேபுக்கு யுத்தம் செய்யும் பலனை கொடுத்தவர் எனக்கும் பலன் தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். 85 வயதுள்ள அன்னாள் என்ற விதவைக்கு இரவும் பகலும் உபவாசித்து ஜெபித்து தம்மை ஆராதிக்க கிருபை செய்தவர் எனக்கும் கிருபை செய்வார். இஸ்ரவேலின் தேவன் அவருடைய பிள்ளையாகிய எனக்கு சத்துவத்தையும் பலனையும் அருளுவார். கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற என்மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். என்னை கர்த்தர் தாங்குவார். என்னுடைய வியாதியிலே என் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். உன்னதமான கர்த்தரையே அடைக்கலமாக வைத்திருக்கும் எனக்கு எந்த பொல்லாப்பும் நேரிடாது. எந்த வாதையும் என் கூடாரத்தை அணுக முடியாது. என் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் என் அரமனைகளுக்குள்ளே சுகமும் உண்டாயிருக்கும். தேவனாகிய கர்த்தர் எனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி என்னை குணமாக்குவார். கர்த்தருடைய கிருபை எனக்கு போதும். என்னுடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். விசுவாசமுள்ள என் ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் என்னை எழுப்புவார். என் விசுவாசம் என்னை ரட்சிக்கும். நான் சமாதானத்தோடே போய் என் வேதனை நீங்கி சுகமாயிருப்பேன். நான் கர்த்தரை விசுவாசிக்கிறபடியால் தேவனுடைய மகிமையை காண்பேன். சத்தியத்தை நான் அறிந்திருக்கிறேன். சத்தியம் என்னை விடுதலை செய்யும். குமாரனாகிய என் இரட்சகர் இயேசு என்னை விடுதலையாக்குவார். மெய்யாகவே நான் விடுதலை அடைகிறேன். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். ஆகவே நான் விடுதலை அடைகிறேன். யெகோவா ராஃபா என்னும் நாமமுடைய என் பரிகாரியாகிய கர்த்தர் என் வியாதிகளை நீக்கி என்னை சுகமாக்குவார். சகல வியாதிகளையும் நீக்கி சொஸ்தமாக்குகிற இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் என்னோடு இருக்கிறார். 38 வருடமாய் வியாதியாயிருந்த மனுஷனை நொடி பொழுதில் சுகமாக்கின இயேசு என் வியாதியையும் இமை பொழுதில் சுகமாக்குவார். நான் சுகமாவேன். இயேசுவின் தழும்புகளால் நான் ஏற்கனவே குணமாகிவிட்டேன். இயேசுவின் கரத்தின் வல்லமையால் நான் சொஸ்தமாகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையால் நான் குணமடைகிறேன். இயேசுவின் வார்த்தையின் வல்லமையால் நான் சுகமாகிறேன். எந்த வியாதிக்கும் என்மேல் அதிகாரமில்லை. எந்த பலவீனத்திற்கும் என்மேல் அதிகாரம் இல்லை. நான் இயேசுவின் பிள்ளை. இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறேன். பிசாசுக்கு என்மேல் அதிகாரம் கிடையாது.
நான் சுகமடைவதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள கிறிஸ்து எனக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு என்னை நீங்கலாக்கி மீட்டிருக்கிறார். ஆகவே இதுவரை பின்தொடர்ந்து வந்த பரம்பரை வியாதிகள், தலைமுறை தலைமுறையாய் வாதித்த சாபமான வியாதிகள் இனி என்னிலும் என் குடும்பத்திலும் கிரியை செய்யவே முடியாது. பழையவைகள் யாவும் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இனி ஒரு சாபமும் என் வாழ்க்கையில் இல்லை. திருடன் சுகத்தை ஆரோக்கியத்தை திருட வருகிறான். ஆனால் இயேசுவோ எனக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் என் இயேசு எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. சாத்தானால் வியாதிப்பட்ட யோபுவை சுகமாக்கிய கர்த்தர் என்னையும் சுகமாக்குவார். 18 வருடம் ஒரு ஸ்திரீயை பலவீனப்படுத்தி வைத்திருந்த ஆவியை இயேசு விரட்டி நொடி பொழுதில் அவளுக்கு சுகத்தை கட்டளையிட்டார். அப்படியே என் பலவீனத்தை நீக்கி எனக்கும் ஆரோக்கியத்தை கட்டளையிடுவார். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, கர்த்தர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறார்.